Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முருகனுக்கு வெற்றி தான் துளசி கழுத்தில் தாலி கட்டினாருன்ற விஷயம் தெரிஞ்சதுமே வெற்றி கோவிலுக்கு போயிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நேராக கோவிலுக்கு போய் வெற்றியை தேடி கண்டுபிடிக்கிறாரு. வெற்றி மேலே பயங்கரமாக வந்து கோவப்படுறாரு. விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வெற்றி கிட்ட சொன்னதுமே வெற்றி ஷாக் ஆகி அவர் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் முருகன் கிட்ட சொல்றாரு. இருந்தாலும் முருகன் பயங்கர கோவத்துல இருப்பாரு. துளசியை நினைச்சு அவரும் அழுவாரு. வெற்றி, துளசியை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க மேல நான் ரொம்ப அன்பு வச்சிருக்கேன், அவங்கள நான் ரொம்ப காதலிக்கிறேன், எங்க அவங்க என்னை விட்டு போயிடுவாங்களோன்ற பயத்துல தான் நான் அவங்க கழுத்துல தாலி கட்டிட்டேன், இது அவங்க கிட்ட சொல்ற தைரியம் கூட எனக்கு கிடையாது அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலா வெற்றியும் பேசுறாரு. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீங்க யார்கிட்டயும் சொல்லாதீங்க, எப்படியாவது நான் பண்ண தப்ப நானே சரி பண்றேன் அப்படின்னு முருகன் கிட்ட கெஞ்சி கேட்கிறாரு. முருகனும் சரி, இந்த விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ஆனா சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு தெரியணும் அப்படின்னு வெற்றி கிட்ட சொல்றாரு. முருகன் இதை பத்தி ரேவதி கிட்ட வந்து சொல்றாரு. ரேவதி இந்த விஷயத்தை கேட்டு பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி வந்து என்ன பண்றாங்கன்னா, வாட்ச்மேன் கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கவே அவங்க சமைச்ச சாப்பாடை வாட்ச்மேனுக்கு பிளேட்ல போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. வாட்ச்மேனை வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதை சிசிடிவியில வந்து மகேஷ் பார்த்துட்டாரு. இது பார்த்து பயங்கரமா வந்து டென்ஷன் ஆயிடுவாரு. வீட்டுக்கு வந்ததுமே அஞ்சலி சாப்பாடு போட மகேஷ் யோசிக்கிறாரு, எனக்கு முன்னாடி நீ சமைச்ச சாப்பாட்டை அந்த வாட்ச்மேன் சாப்பிட்டுட்டான், அவன் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டான், அதுக்கப்புறம் நான் இதை சாப்பிடணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடாம வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த வாட்ச்மேன் பிளேட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. யாரு வாட்ச்மேனா? நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவர் சாப்பிட்டுட்டாரு போல அப்படின்னு சொல்ல, ஆமாங்க பாவம் அவர் எவ்வளோ நேரம் வெளியவே இருக்காரு, அதனால தான் அவரும் சாப்பிடணும்ல, அவர் நல்லா இருந்தா தானே நாமளும் நல்லா இருக்க முடியும், சாப்பாடு போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, மகேஷ் ரொம்ப அக்கறையா இருக்க போல இருக்கு, எனி டைம் அவர் கூட பேசிட்டு இருக்க போல இருக்கு அப்படிலாம் சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, இப்பதான் ஒரு ரெண்டு மூணு நாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மகேஷ் அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அஞ்சலி கிட்ட இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருப்பான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அஞ்சலி மகேஷ்காக பாட்டு பாடுறேன்னு சொல்லி பாட்டு பாடும்போது பெருசாக அதை ரசிச்சுலாம் வந்து கேட்க மாட்டாரு. அஞ்சலி தூங்குனதுக்கு அப்புறமா மகேஷ் மாஸ்க் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து முகத்தெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அங்கே வந்து போறாரு. கிட்ட வாட்ச்மேன் கிட்ட போகிற வரைக்கும் சிசிடிவி வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த பிளர் இமேஜ் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நேராக போயிட்டு அந்த வாட்ச்மேன் கிட்ட போயிட்டு அவரோட கழுத்து பிடிச்சி அப்படியே திட்டிக்கிட்டே வந்து அடிக்கிறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் அஞ்சலி கொடுத்த சாப்பாடை வந்து நீ சாப்பிட்ருப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வாட்ச்மேனை அடித்து ஒரு ரூம்குள்ளே வந்து போட்டுருவாரு. போட்டு பூட்டிடுவாரு. மறுநாள் காலையில் அஞ்சலி எந்திரிச்சு பார்க்குறாங்க, வாட்ச்மேன் அங்கே இருக்க மாட்டாங்க. என்ன இது வாட்ச்மேனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அது இதை பற்றி மகேஷ் கிட்டேயும் சொல்கிறாங்க. அவர் எங்கன்னா போயிருப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லி மகேஷும் சமாளிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறமா வந்து அஞ்சலி வாட்ச்மேனை பற்றி ரொம்ப அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சுட்டு மகேஷ் கிட்ட அதை பற்றியே கேட்டுட்டு இருக்க மகேஷ் வந்து அப்படியே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. போலீஸும் வீட்டுக்கு வந்து விசாரிப்பாங்க. ரொம்ப நல்லவர், ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு நல்ல விதமாக பேசுகிற மாதிரி மகேஷ் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு உங்கள் வீட்டோட சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதனால அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி ஒரு ஹார்ட் டிஸ்கில் போட்டு மகேஷ் வந்து எடுத்துகிட்டு வராரு. அப்போது அஞ்சலி இது என்னங்க கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்க, இதுவா இன்ஸ்பெக்டர் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டார், அதான் எடுத்துகிட்டு போகிறேன், ஹார்ட் டிஸ்கில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே மகேஷ் அச்சிச்சோ நான் ஒரு ஃபைலை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹார்ட் டிஸ்கை அஞ்சலி கையில் கொடுத்துட்டு போகிறாரு. அஞ்சலி உடனே ஏன் நம்ம யார் வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது, வாட்ச்மேனை யார் அட்டாக் பண்ணாங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் டிஸ்க்கு போட்டு லேப்டாப்பில் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் மகேஷ் வந்து கரெக்டாக அந்த வாட்ச்மேன் கிட்ட நடந்து போகிற வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வாட்ச்மேனை அட்டாக் பண்ணுறது மட்டும் இருக்காது, அப்படியே பிளர் இமேஜ் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு யாரோ மாஸ்க் போட்டுட்டு வாட்ச்மேன் கிட்ட போகிறாங்க, யாருன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க அஞ்சலி. அப்போ கரெக்டாக மகேஷ் வந்துருவாரு. அஞ்சலி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க நான் சிசிடிவி வந்து செக் பண்ணிட்டு இருந்தேன், யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்ல மகேஷ் அப்படியே முழிக்கிறாரு. ஆமா யாருன்னு தெரியலையே, ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்க அப்படின்னு அஞ்சலி சொல்ல மகேஷ் வந்து ஜூம் பண்றாரு. ஆனா முகம் வந்து நல்லா தெரியாது. ஆனா அந்த மாஸ்க்கை மட்டும் அஞ்சலி வந்து பார்த்துருவாங்க. சரி இதை நான் போலீஸ் கிட்ட கொடுக்குறேன், அப்புறம் பார்த்துக்கலாம், எப்படியும் நம்ம வந்து இது நம்ம தான் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி மகேஷ் யோசிச்சுட்டு இருப்பாரு. மகேஷ் வந்து வழி அனுப்புறதுக்காக வெளியில வராங்க. அப்போ கார் டோரை ஓப்பன் பண்ணும்போது மகேஷ் போட்டிருந்த அந்த மாஸ்க் வந்து அவரோட கார்ல இருக்கும். அதை பார்த்ததுமே அஞ்சலி பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.